ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து சிறப்பு தமிழில் இம்பார்ட்டன்ட் Shorts தான் பார்க்க போகிறோம். தலைவி மீதான தலைவனின் அன்பும் சிறகிழந்த நாரையாய் தலைவிக்காக அவன் வருந்துவதையும் காட்டும் அகத்திணை பாடல் எது? அகத்திணை பாடல் குறுந்தொகை. இந்த குறுந்தொகை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யாரென்று தெரியவில்லை. இந்த குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் யாருன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த குறுந்தொகை வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சங்க இலக்கியங்கள்னு சொல்லப்படுது வந்து எட்டு தொகை பத்து பாட்டு. இந்த எட்டு தொகை நூலில் ஒன்று தான் இந்த குறுந்தொகை. குறுந்தொகைக்கு வந்து அடைமொழி என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல குறுந்தொகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குணக்கடல் திரையுது பாறை தபு நாரை தின்தேர் பொறையன் தொண்டி மூன்றுரை எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. சேயன் அரியோட் படர்தி நோயை நெஞ்சே நோய்ப்பா லோயே அப்படிங்கிற பாடல் வரியும் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. இந்த சேயன் அரியோட் படர்த்தி நோயை நெஞ்சே நோயப்ப லோயே அப்படிங்கிற பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் பரணர் பாடியிருக்காங்க. Okay friends, thank you.